இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தரையில் விழுந்திருக்கும் முடியை மிதிப்பதாலும் உணவிலே முடி கலந்திருந்தாலும் என்ன மாதிரியான தோஷம் ஏற்படும், இதனை தவிர்ப்பது எப்படி என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. தலைமுடி என்று சொன்னாலே தோஷம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தலைமுடியின் மேல் தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகம் sani. முழுமையாக சனியினுடைய பலத்தினை பெற்றவர்களுடைய, அதாவது ஜாதகங்களிலே sani யாருடைய ஜாதகத்திலே மிகவும் பலத்துடன் இருக்கிறாரோ அவர்களுக்கு தலைமுடி என்பது நிறையவே இருக்கும். கருகருகரு என்று நிறைய தலைமுடிகளை கொண்டவர்களாகவே அவர்கள் இருப்பார்கள். அதற்காக அவங்களெல்லாம் பார்த்து உனக்கு சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்ம தவறாகவும் பேசக்கூடாது. அந்த sani என்கின்ற அந்த கிரகத்தினுடைய தாக்கம் என்பது தலைமுடியின் மீது இருப்பதால் தான் அந்த தலைமுடியானது நம்முடைய இல்லங்களிலே தரையிலே விழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கா. அதனை மிதிப்பதால் என்ன தோஷம் வரும்னு சொன்னா பாதச்சனி என்பது வந்து சேர்ந்து விடும் தானே. ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த தலைமுடியை போய் தெரிஞ்சு கீழே ஒரு முடி கிடக்கு அப்படின்னு சொன்னா அதை குனிந்து, அதாவது கையால் எடுத்து கொண்டு போய் போட்டுட்டு உடனடியாக கைகளை அலம்பி விட வேண்டும், நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வளவு ஏன், நாம் தெரியாமல் தலையை தொட்டால் கூட, அதாவது இந்த பூஜை பண்ணும் போதெல்லாம் கூட விநாயக பெருமானுடைய பூஜையை பண்ணிட்டு மஞ்ச பிள்ளையார் பூஜையை பண்ணிட்டு பிரசாதமா ஒரு புஷ்பத்தை தருவா தெரியுமா? அந்த புஷ்பத்தை கொடுத்து, அம்மா சார் கண்ணில் ஒத்திண்டு உங்க ஆத்து மாமின்ட்ட கொடுங்கோ அப்படின்னு சொல்லுவா. அந்த மாமி தலையில புஷ்பத்தை வச்சுட்ட உடனேயே மாமி கையில கொஞ்சம் தீர்த்தம் போடுங்கோ அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? எதற்காக அப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய அதாவது புஷ்பத்தை சூடிக்கொள்வதற்காக தலைமுடியை தொட்டிருந்தால் கூட அந்த இடத்திலே தோஷம் என்பது வந்து சேர்ந்து விடுகிறது என்பதால் தான் அவர்கள் கைகளை அலம்பிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். நம்ம ஏதோ தலை அரிக்குதுன்னு சொல்லி தலையை சொரிஞ்சுட்டா கூட உடனடியாக கைகளை அலம்பி விட வேண்டும் என்றுதான் நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. இப்படி தலைமுடியை தொட்டாலே தோஷம் என்று வரும் பொழுது அதை காலால் தள்ளுவதோ அல்லது வேண்டுமென்றோ மிதிப்பதோ என்ன மாதிரியான தோஷத்தை தரும் என்று சொன்னால், பாதச்சனியால் என்ன அவஸ்தைப்படுவோமோ அந்த அவஸ்தையானது வந்து சேர்ந்துவிடும். கால்களிலேயே அடிபட்டு கொண்டிருக்கும், பட்ட காலிலேயே படும் என்று சொல்வார்கள் தெரியுமா? மீண்டும் மீண்டும் காலிலேயே அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த தண்டனையை பெற்று விடுவார்கள். ஆக காலால் சர்வ நிச்சயமாக தலைமுடியை மிதிக்க கூடாது. அதே போல உணவிலே ஒரு முடியானது வந்து விடுகிறது அப்படின்னு சொன்னா இதற்கு நம்மவர்கள் எப்படி சொல்லி வைத்திருப்பார்கள் தெரியுமா? இப்படி சாப்பிடும் பொழுது முடி வந்துருச்சுன்னு சொன்னா உடனடியாக அந்த சாப்பாட்டினை சாப்பிடக்கூடாது என்றுதான் நம்முடைய சாஸ்திரமானது சொல்லி இருக்கிறது. ஆனால் இதனால் என்ன ஆகும்னு சொன்னா மன வருத்தம் உண்டாகி விடுமே என்ற காரணத்தினால் என்ன மாதிரி சொல்லி இருப்பான்னு சொன்னா, பரிமாறுபவர்களுக்கும் அதனை உண்பவர்களுக்கும் இடையே உறவு என்பது நீடிக்குமாம், உறவு பலப்படும் என்பது போல இவர்களாக சொல்லி வைத்திருப்பார்கள். இந்த கருத்தினில் சர்வ நிச்சயமாக உண்மை என்பது கிடையாது. பரிமாறுபவர்களுக்கும் அந்த தோஷமானது வந்து சேர்ந்துவிடும். என்ன மாதிரியான தோஷம்னு சொன்னா, சாஸ்திர ரீதியாக உணவிலே ஒரு முடியினை பார்த்து விட்டார்களே ஆனால் அவர்கள் அந்த சாப்பாட்டினை சாப்பிடாமல் அப்படியே எழுந்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்படியே யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் நல்ல பசியோட உட்கார்ந்துட்டு இருக்கார், அவருக்கு பரிமாறும் பொழுது அதுல முடிய பார்த்துட்டார், தன்னுடைய பசியினையும் துறந்து அவர் அப்படியே எழுந்து போய் கை கழுவிட்டார்னு சொன்னா அந்த பாவமானது இதனை பரிமாறியவர்களுக்கு வந்து சேரும் தானே. அதே போல இந்த அன்னத்தை பழித்ததற்கான, அதாவது அவர் உண்மையான மனதோடு தான் பரிமாறி இருக்கிறார், வேண்டுமென்றே அவர் முடியினை போடவில்லை, இருந்தாலும் சாஸ்திரம் சொல்கிறது என்பதற்காக இவர் எழுந்து விட்டபடியால் அந்த அன்ன தோஷம் என்பதும் இவருக்கும், அதாவது அந்த உணவினை அருந்துவதற்காக உட்கார்ந்தவருக்கும் அந்த தோஷம் வந்து விடுகிறது அல்லவா. இப்படி உணவிலே முடி என்பது வந்துவிட்டால் பரஸ்பரம் இருவருக்குமே தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அதனை எப்படி சார் தான் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னா, வீட்டிற்குள்ளாக தலை வாரக்கூடாது என்பதை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். சார் நான் வீட்டில் தலை வாரணும்னா நான் எங்கே சார் போய் நான் தலை வாருவேன்னு சொன்னா, வீட்டிலே தோட்டத்து பக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, அந்த புழக்கடையிலே சென்று அங்கேதான் அந்த தோட்டத்திலே தான் தலையினை வாரிக்கொள்ள வேண்டும். வீட்டிற்குள்ளாக முடி என்பது வரக்கூடாது. சார் நாங்கெல்லாம் சிட்டி கல்ச்சரில் இருக்கோம், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கிறோம், நாங்கள் எப்படி சார் நாங்கள் தலைமுடியெல்லாம் வாடுறது அப்படின்னு சொன்னால், அதற்கென்று ஒரு பால்கனியோ அல்லது எந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு யூட்டிலிட்டி பிளேசஸ்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, தனியாக ஒரு இடம் என்பதை வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டுதான் தலை வார வேண்டும். இது போக தினசரி வீட்டினை நன்றாக கூட்ட வேண்டும். ஒரு சிறு முடி கூட வீட்டிலே எங்குமே காணப்படக்கூடாது. இப்படி இந்த முடியினால் கண்டிப்பாக தோஷம் என்பது சர்வ நிச்சயமாக வந்து சேரும். உணவிலே அந்த தலைமுடி என்பது வந்துவிட்டால் அதனை உண்பவர்களுக்கும் சரி, அதனை பரிமாறியவர்களுக்கும் சரி, சரியான நேரத்திலே உணவருந்த இயலாமல் அந்த நோய் என்பது அவர்களை தாக்கிவிடும். இதற்கு காரணம் அந்த சனியினுடைய தாக்கம் என்பதுதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.